இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உன்னதங்களிலே வாசம் பண்ணுகிற கர்த்தருடைய கிருபையும் தயவும் உங்களோடு கூட இருப்பதாக. அருமையான தேவனுடைய ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு பலன் ஒன்று வேணும். நடக்கணும்னா கூட ஒரு தெம்பு வேணும், பேசுறதுக்கு கூட ஒரு பலன் வேணும். வாழ்க்கையில் பலன் இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது. எதுக்குமே ஒரு விசை இருக்கணும், ஒரு அழுத்தம் இருக்கணும், ஒரு உந்து சக்தி இருக்கணும். எதுவுமே இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ ஒரு உந்து சக்தி வேணும் ஒரு மனிதனுக்கு அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கும் பொழுது அந்த உந்து சக்தி எது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு மனிதனுக்கு சொந்தமாக ஞானம் கற்றுக்கொள்வான், சரீரத்தை பலத்தை இம்ப்ரூவ் பண்ணுவாங்க, நல்ல உணவுகள் சாப்பிடுவாங்க, உடற்பயிற்சி செய்வாங்க, சரீரத்தில் பலம், மனது மனதளவில் பலப்படுத்திக்குவாங்க. இப்படிலாம் பலவிதமான பலத்தை ஏற்படுத்தி கொண்டு அவங்க என்ன செய்வாங்க, போய் காரியங்களை செயல்படுத்துவாங்க. அந்த பலன்லாம் பல நேரங்களில் தோல்விக்குள்ளே போய் முடிஞ்சிடும். ஆனால் நல்ல ஒரு பலன் நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கர்த்தரை பலனாக கொள்ளணும். ஆமென். கர்த்தரை பலனாக கொள்ளணும். கர்த்தர் நம்மை வழி நடத்தணும். கர்த்தருடைய பலத்தில் நம்ம நடந்து போக ஆரம்பிக்கிறோம்னு சொன்னால் நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் உண்டு. எது கர்த்தருடைய பலம்? கர்த்தர் கொடுக்குற பலம் எது? தொடர்ந்து என்னுடைய வீடியோக்களை நீங்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் அதை கற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் கொடுக்குற பலம் என்ன? எனக்கு தெரிஞ்சு அவருடைய சமூகம், அவர் மேலே நம்ம வைக்கிற நம்பிக்கை, அவர் நம்மோடு இருக்கிறாருங்கிற ஒரு தைரியம், அவருடைய பிரசன்னம், அவருடைய ஆளுகை, பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை. நம்மளை வந்து பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். ஆவியானவர் நம்ம நடத்தும் பொழுது நம்ம சரியாக நடக்க முடியும். இதெல்லாம் நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம எல்லாவற்றிலும் நிதானித்து நடந்து வெற்றியை பெறலாம். கர்த்தருடைய பலத்திலே நடப்போம் வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். அல்லேலூயா.